Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவின் அதிரடி, விரைவில் சிக்கப்போகும் நாமல் மற்றும் யோசிதா. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றத்தால் இலங்கைக்கு காத்திருக்கும் பேராபத்துக்கள். குற்ற செயல்களுடன் தொடர்புடைய 88 நபர்களின் சொத்துக்கள் முடக்கம். தீப்பற்றி எரியும் கடை தொகுதிகள் தமிழர் பகுதியில் சம்பவம். குடும்ப பெண்ணின் உயிரை பறித்த கோர விபத்து, இரவில் நடந்த சோகம். யாழ்ப்பாணம் உள்ளிட்ட சில பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு அவசர எச்சரிக்கை. யாழில் திடீரென மயங்கி விழுந்த ஆண் உயிரிழப்பு. ஒரே நாளில் 485 பேர் கைது, சோதனையில் மீட்கப்பட்ட ஆபத்தான பொருட்கள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்துக்கு ஏராளமான வழக்குகள் அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாமல் ராஜபக்ச மற்றும் யோசித ராஜபக்ச ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்துக்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசி படி. அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரசு நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இப்போது கெகலிய ரம்புக்வெல மேர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்நிலையில் கிரீஸ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. யோசிதாவிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு செல்வதே பணி என தெரிவித்துள்ளார். தற்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இராணுவ நிலைமை மோசமடைந்தால் இலங்கையின் எரிபொருள் விலைகள் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாக பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலைமை பிராந்திய ரீதியாக பரவினால் சுற்றுலாத்துறை உட்பட இலங்கையில் பல துறைகள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் பிரியங்க துனுசிங்க தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலவரப்படி இலங்கைக்கு கடும் நெருக்கடி நிலை காத்திருக்கின்றது. எரிபொருள் விலைகள் அதிகரிக்கும். தற்போது வரையிலும் சர்வதேச சந்தையில் எரிபொருள் விலை அதிகரித்துள்ளது. மார்ச் மாதத்தின் பின்னர் மிகப்பெரிய அளவில் எரிபொருள் விலை தற்போது அதிகரித்துள்ளது. இந்த போர் நிலைமை மேலும் தீவிரமடைந்தால் கடுமையான பாதிப்புகள் இலங்கைக்கு உள்ளது. அத்துடன் அந்த இரண்டு நாடுகளிலும் பெருமளவிலான இலங்கையர்கள் பணியாற்றுகின்றனர். அவர்களின் தொழில் வாய்ப்புகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அத்துடன் விமான போக்குவரத்து பாதைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளமையினால் விமான நிறுவனங்களுக்கு பாரிய செலவு ஏற்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இலங்கை அரசாங்கம் அந்நிய செலாவணிகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கத்திற்கு எண்ணெய் கொள்வனவின் போது மேலதிகமாக 300 தொடக்கம் $400 அதிகம் செலவிட வேண்டிய நிலைமை ஏற்படும். இலங்கையில் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வர வேண்டும். நட்பு நாடுகளுடன் இணைந்து செயற்பட்டு டொலர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை ஏற்கனவே கடும் நெருக்கடியில் உள்ள நாடு என்பதனால் உடனடியாக நிலைமைகளை ஆராய்ந்து செயற்படுவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் பிரியங்க துனுசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். குற்ற செயல்களுடன் தொடர்புடைய 88 நபர்களின் சொத்துக்களை அண்மை காலத்தில் முடக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களில் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடைய 26 நபர்களும் உள்ளடங்கியுள்ளனர். ஏனையவர்கள் பணச்சலவை சட்டத்தின் கீழ் வரும் குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காணிகள், ஆடம்பர வீடுகள், வாகனங்கள், நகைகள், வர்த்தக நிலையங்கள் உள்ளிட்ட சொத்துக்கள் இவ்வாறு முடக்கப்பட்டுள்ளன. அவற்றின் பெறுமதி அண்ணளவாக 4 பில்லியன் ரூபா என்று மதிப்பிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாஞ்சோலை பொது வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள கடை தொகுதியில் இன்று தீப்பரவல் ஏற்பட்டுள்ள நிலையில் கடைகள் தீப்பற்றி எரிகின்றன. பலத்த காற்று வீசுவதனால் மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. காற்றின் வேகத்தினால் தீப்பரவல் மிக வேகமாக அதிகரித்துள்ளதாகவும் தீச்சுவாலைகள் நீண்ட தூரம் காற்றினால் வீசப்படக்கூடும் எனவும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு படை பிரிவு இல்லாமையினால் உடனடி நடவடிக்கையாக படையினரின் உதவியை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு நாடியுள்ளதாகவும் தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மினுவாங்கொட வெயாங்கொட வீதியில் பவுனுவ சந்தியில் மோட்டார் சைக்கிள் மற்றும் வேன் மோதிய விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். மினுவாங்கொடையிலிருந்து வெயாங்கொடை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் எதிர் திசையிலிருந்து வந்த வேன் மீது மோதியதில் நேற்று இரவு இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சைக்கிள் ஓட்டியும் பெண் பயணியும் மினுவாங்கொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் மேலதிக சிகிச்சைக்காக கம்பஹா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பெண் பயணி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் உடுகம்பள கெந்தி மகார பகுதியைச் சேர்ந்த 53 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் கம்பகா மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டதுடன் மினுவாங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் முதல் மன்னார் காங்கேசந்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர பகுதிகளுக்கு இன்று பிற்பகல் 2:30 மணி வரையில் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு சுமார் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடற்பரப்புகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரை கடல்சார் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளில் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் திடீரென மயங்கி விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சுன்னாகம் கிழக்கு காளி கோவில் வீதியடியைச் சேர்ந்த தேவேந்திரம் கோபிநாத் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 14ஆம் தேதி உணவருந்திவிட்டு இருந்த வேளை நெஞ்சு வலி ஏற்பட்டது. இந்நிலையில் வீட்டு முற்றத்துக்கு வந்த வேளை திடீரென மயக்கமுற்று கீழே விழுந்துள்ளார். பின்னர் அவசர நோயாளர் காவு வண்டியை அழைத்த வேளை அவ்விடத்துக்கு வந்த ஆம்புலன்ஸில் இருந்த பணியாளர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துவிட்டு திரும்பிச் சென்றனர். இந்நிலையில் நேற்றைய தினம் அவரது சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் அவர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் 485 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் 141 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 163 பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் 165 பேரும், கஞ்சா செடிகளுடன் 4 பேரும், போதை மாத்திரைகளுடன் 12 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 241 கிராம் 616 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், 590 கிராம் 345 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும், 192 கிலோ 807 கிராம் 106 மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளும், 1938 கஞ்சா செடிகளும், 1324 போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.